Episode fifteen. அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருப்பதை கைகட்டி பார்த்து கொண்டிருந்தான் ரக்ஷத். அவனை அங்கு பார்த்ததும் இருவர் வாயும் பசை போட்டது போல ஒட்டிக்கொள்ள, என்னை பார்த்தா ஏதாவது மிருகம் மாதிரி தெரியுதா உங்க ரெண்டு பேருக்கும்? இவ்ளோ நேரமா நல்லா சிரிச்சு பேசிட்டு தானே இருந்தீங்க, என்னை பார்த்த உடனே எதுக்கு அப்படியே சைலண்ட் ஆகிட்டீங்க என்று அவர்கள் இருவரிடமும் கேட்டான் ரக்ஷத். மீனாட்சியை காட்டிக் கொடுக்க விரும்பாத யாஷிகா, நாங்க பேச வேண்டியதை பேசி முடிச்சிட்டோம் சித் என்று கூற, அதே சமயம் உங்களுக்கு தான் வேலைக்காரங்க யாரும் வீட்டு ஆளுங்க கூட பேசினா பிடிக்காதே சார் என்றார் மீனாட்சி. அவர் அப்படி கூறியதும் சற்று யோசித்தவன், ஆமா நான் தான் சொல்லியிருந்தேன், ஆனா இப்போ யாஷிகா வயித்துல எங்க வீட்டு வாரிசு வளருது, அவ இங்க இருக்கிற வரைக்கும் நீங்க தான் அவளை நல்லபடியா பாத்துக்கணும். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க ரெண்டு பேரும் பேசிக்காம இருக்க முடியும்? அதுவும் இல்லாம மாசமா இருக்கிற பொண்ணு மனசு விட்டு யார் கூடயாவது பேசணும், டாக்டர் சொல்லியிருக்காங்க. நான் தினமும் காலையில ஆஃபீஸ் போனா நைட்டு தான் வருவேன், வீட்ல இருக்கிற நீங்க தான் அவ கூட பேச்சு துணைக்கு இருக்கணும் என்றான் ரக்ஷத். அவன் கூறியதை கேட்டு இருவருமே உள்ளுக்குள் சந்தோஷம் அடைந்தாலும் வெளியில் அதை காட்டிக்கொள்ளாமல், சரிங்க சார் என்று பணிவாக கூறினார் மீனாட்சி. அவர் சார் என்று கூறியதில் என்ன தோன்றியதோ அவனுக்கு. நீங்க எப்பவும் போல என்ன பழைய மாதிரி தம்பின்னு கூப்பிடுங்க என்று மீனாட்சியிடம் கூறினான் ரக்ஷத். அதை கேட்டவுடன் சந்தோஷமடைந்த மீனாட்சி, சரி தம்பி, இந்த மாதிரி உன்னை கூப்பிட்டு எத்தனை வருஷம் ஆகுதுல்ல, பத்து வயசுல இந்த மாதிரி கூப்பிட்ட, அதோட இப்பதான் எனக்கு அந்த உரிமை நீ கொடுத்துருக்க. நீங்க ரெண்டு பேரும் இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்கணும் என்று இருவரையும் வாழ்த்தினார் மீனாட்சி. என்ன மீனாக்கா, நீங்க என்ன தம்பின்னு கூப்பிடலாம்னு சொன்ன உடனே பழைய மாதிரி என்கிட்ட உரிமையை எடுத்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா? வயசுல பெரியவங்கள பேர் சொல்லி கூப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு தான் உங்களை அக்கான்னு கூப்பிடுறதுக்காக என்ன தம்பின்னு கூப்பிட சொன்னேன். அதே மாதிரி நாங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமா சேர்ந்து வாழ முடியும்? இன்னும் ஒன்பது மாசம் தானே யாஷிகா இந்த வீட்ல இருக்க போறா என்று அவனது முடிவில் உறுதியாக இருந்தான் ரக்ஷத். அவன் கூறியதை கேட்டு மீனாட்சி அதிர்ந்தாலும் யாஷிகா திடமாகத்தான் இருந்தாள். குழந்தையை பெற்றுக் கொடுத்துவிட்டு இங்கிருந்து சென்று எப்படியாவது தன் அண்ணனை சமாதானப்படுத்தி ரக்ஷித்தை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசையில் அவள் இருக்க, ஆனால் குழந்தை பெற்றுக் கொடுத்ததோடு அவளுடன் தனக்கு இருக்கும் உறவையே முறித்து கொள்ளப் போகிறான் ரக்ஷித் என்பது பாவம் அவளுக்கு தெரியாமல் போனது. அன்றைய நாள் முழுவதும் மீனாட்சி யாஷிகாவை ஒரு வேலையும் செய்ய விடாமல் அவளுக்கு பிடித்த உணவாகவே சமைத்து கொடுத்து பார்த்து கொண்டார். யாஷிகாவை ஹாஸ்பிட்டலிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வந்து விட்டுவிட்டு ஆபீஸிற்கு கிளம்பிய ரக்ஷித் இரவு நேரமாகவே வீட்டிற்கு வந்துவிட இருவருக்கும் தேவையான உணவுகளை எடுத்து வைத்துவிட்டு அவரது அறைக்கு சென்று விட்டார் மீனாட்சி. நான் நாளையிலிருந்து காலேஜுக்கு போகலாம்ல என்று அவள் ஒருவித எதிர்பார்ப்புடன் ரக்ஷித்திடம் கேட்க, ம் போகலாம் யாஷிகா, ஆனா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு. மார்னிங் நானே உன்னை ட்ராப் பண்ணிட்டு ஈவினிங் நானே உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று ரக்ஷித் கூறியதில் சற்று பயந்தவள், எதுக்கு சித் உங்களுக்கு இவ்ளோ கஷ்டம்? எப்பவுமே மார்னிங் நீங்க ஆஃபீஸ் கிளம்பின பிறகுதான் நான் காலேஜ் கிளம்புவேன். ஆனா இப்போ நீங்க என்ன ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு போனா உங்களுக்கு லேட் ஆகுமே என்றாள் யாஷிகா.
ஒரு விஷயம் நமக்கு வேணும்னா இன்னொரு விஷயத்த கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தானே ஆகணும். இப்போ எனக்கு என் குழந்தை ரொம்ப முக்கியம் யாஷிகா. அதனால டிரைவரை நம்பி உன்னை அவர் கூட அனுப்ப முடியாது. ஸ்பீட் பிரேக்கர் எல்லாம் அவர் பார்த்து ஓட்டுவாரா என்னன்னு ஆஃபீஸ்ல போய் நான் டென்ஷனா உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு பதிலா நானே உன்னை ட்ராப் பண்ணிட்டு ஈவினிங் நானே உன்னை பிக்கப் பண்ணிக்கலாம். அப்பதான் என் வேலைய நான் டென்ஷன் ஆகாம பண்ண முடியும் என்றான் ரக்ஷத். அவன் கூறியதும் சரி என்று படவே ஓகே சித் என்றாள் யாஷு. பின் இருவரும் சாப்பிட்டு முடிக்க கிச்சனுக்கு சென்று யாஷிகாவிற்காக பாலை எடுத்து வந்தான் ரக்ஷத். இந்தா இந்த பாலையும் குடி என்று அவளிடம் கொடுக்க, ஐயோ பாலா, எனக்கு சுத்தமா பிடிக்காதே என்றாள் யாஷிகா. இத்தனை நாள் பிடிச்சதோ பிடிக்கலையோ, ஆனா இதுக்கு மேல தினமும் நீ பாலை குடிச்சுதான் ஆகணும் என்றான் ரக்ஷித். இப்பதானே வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன், அப்புறம் எப்படி பிடிக்காத இந்த பாலை வேற நான் குடிக்க முடியும் என்று பாவமாக யாஷிகா கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்ப நீ இதை குடிச்சே ஆகணும் என்று வம்படியாக அவனும் கூற, வேறு வழியில்லாமல் அந்த பாலை குடித்துவிட்டு உடனே வாந்தி வருவது போலிருக்க குடித்த பாலோடு சேர்த்து சாப்பிட்ட உணவு அனைத்தையும் வாஷ் பேசினில் வாந்தி எடுத்து விட்டாள் யாஷிகா. வாயை கொப்பளித்துவிட்டு முகம் அலம்பிக் கொண்டு வாட்டமான முகத்துடன் வந்தாள் அவள். அவளை அப்படி பார்த்ததும், சாரி யாஷிகா, நான் உன்னை அந்த பால் குடிக்க சொல்லி கம்பல் பண்ணாம இருந்திருந்தா அட்லீஸ்ட் நீ சாப்பிட்ட சாப்பாடாவது உனக்கு வயித்துல தங்கியிருக்கும்ல. இப்ப என்னால் தான் நீ சாப்பிட்ட எல்லாத்தையும் வாமிட் பண்ணிட்ட. I am so sorry என்றான் ரக்ஷித். பரவாயில்ல விடுங்க சித், எப்படியோ இன்னும் ஒரு அஞ்சு இல்லைனா பத்து நாள்ல வரவேண்டிய வாந்தி இப்பவே வந்துருச்சு, அவ்வளவுதான். இதுக்கெல்லாம் போய் யாராவது கவலைப்படுவாங்களா என்று சிரித்தபடியே கேட்டாலும் அவள் முகம் வாட்டமாகத்தான் இருந்தது. சரி வா போய் தூங்கலாம், இதுக்கு மேல உனக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம் என்று அவளையும் அழைத்து கொண்டு அறைக்கு சென்றவன், நாளிலிருந்து உனக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் நீ சாப்பிடு, சாப்பாடு விஷயத்துல உன்னை நான் ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன் என்றான் ரக்ஷித். அதெல்லாம் ஒன்னும் இல்ல சித், எனக்கு பால் மட்டும்தான் பிடிக்காது, மத்தபடி சாப்பாடு விஷயத்துல அது இதுன்னு பிடிக்காததுன்னு எனக்கு எதுவுமே இல்ல என்றாள் யாஷிகா. எங்கே அவன் இதை நினைத்து மனம் வருந்துவானோ என்று அவனுக்காக வருந்தினாள் யாஷு. ஏற்கனவே களைத்து போயிருந்தவள் அவனது அணைப்பில் தூங்கிவிட, இன்னும் ஒன்பது மாசம்தான் யாஷிகா, அதுக்கப்புறம் நீ யாரோ நான் யாரோ. எனக்கு இந்த கல்யாணம், குடும்பம், கணவன் மனைவின்ற உறவு இதுலெல்லாம் துளி கூட நம்பிக்கை இல்லை. எப்போ என் உலகமா நினைச்சிட்டு இருந்த என் அப்பாவும் அம்மாவும் இறந்து போனாங்களோ அன்னிலிருந்து உறவுகள்னு எல்லாத்தையும் வெறுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படி இருக்கும்போது உன்னை மட்டும் எப்படி நான் என் உறவா என் கூடவே வச்சுக்க முடியும்? இப்ப கூட எனக்கு அப்புறம் என் சொத்து எல்லாத்தையும் ஆள்றதுக்கு ஒரு வாரிசு வேணும்னு தான் இந்த குழந்தைய கூட நான் பெத்துக்க நினைக்கிறேன். அதனால எனக்கு என் குழந்தைய பெத்து கொடுத்துட்டு நீ இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும். என்னை மன்னிச்சிடு என்று அவள் நெற்றியில் ஒரு முத்தம் வைத்துவிட்டு அவனும் உறங்கிவிட நள்ளிரவில் அவனது போன் அலறியது.
இந்த டைம்ல யார் ஃபோன் பண்றது? மனுஷன் நிம்மதியா தூங்க வேண்டாமா என்று மனதில் திட்டிக் கொண்டே அவன் போனை எடுத்து பார்க்க அதில் சஞ்சனா என்ற பெண்ணிடமிருந்து அழைப்பு வந்திருந்தது. அழைப்பை ஏற்று காதில் வைத்தவன் ஸ்வீட்டி என்று அழைக்க, ஹாய் பேபி, நீ எப்படி இருக்க, இப்ப என்ன பண்ற என்றாள் அவள். இந்தியாவுல இப்போ மிட் நைட் ஒன் ஓ கிளாக் ஆகுது ஸ்வீட்டி, அப்புறம் வேற என்ன பண்ணுவாங்களா, தூங்கிட்டு தான் இருக்கேன் என்றான் ரக்ஷித். பாஸ், நானும் இந்தியால தான் இருக்கேன் என்றாள் சஞ்சனா. என்னது, நீ இந்தியாவுல இருக்கியா? எப்ப வந்த? அங்கிருந்து கிளம்பும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. இப்ப எங்க இருக்க? நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணட்டுமா என்றவன் தூக்கத்திலிருந்து முழுமையாக தெளிந்திருக்க, கொஞ்சம் ரிலாக்ஸா இரு பேபி, எதுக்கு கண்டினியூஸா எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருக்க? ஒன் பை ஒன்னா கேளு, நான் ஆன்சர் பண்றேன். உனக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு உன்கிட்ட சொல்லாம இந்தியா வந்தேன். ஆனா இங்க வந்தாதானே எனக்கு தெரியுது நீ எனக்கே ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு என்றாள் அவள் நக்கலாக. ஓ, இப்ப தாத்தா வீட்டை தான் இருக்கியா என்று ரக்ஷித் கேட்க, ஆமா, நீ இங்க இருப்ப, சர்ப்ரைஸா உன்னை பார்க்கலாம்னு ஆசையா நான் இங்க ஓடி வந்தா, வந்ததுக்கு அப்புறம் தான் நீ ஒரு பொண்ணோட உன் கெஸ்ட் ஹவுஸ்ல கூத்தடிக்கிறத பத்தி தாத்தா சொன்னாரு என்றாள் சஞ்சனா. ஸ்வீட்டி என்று அழுத்தமாக அவளை அழைத்தவன், நான் ஒன்னும் இங்க எந்த பொண்ணோடய கூத்தடிக்கல, குடும்பம் நடத்திட்டு இருக்கேன் என்றான் ரக்ஷித் அதே அழுத்தத்துடன். எப்படி தாலி கட்டாமலே குடும்பம் நடத்துறியா? சி ஸ்வீட்டி, இது என் பர்சனல். எப்பவும் என் பர்சனல்ல மத்தவங்க தலையிடுறது எனக்கு பிடிக்காது. நீ உன் லிமிட்ல இருக்கிறது தான் உனக்கு நல்லது என்று மறைமுகமாக ரக்ஷித் அவளை எச்சரிக்க, இதற்கு மேலும் பேசினால் தன்னை வீட்டு பக்கமே சேர்க்க மாட்டான் என்று தெரிந்த சஞ்சனாவும், சரி விடு பேபி, அதை பத்தி எனக்கு எதுக்கு, இப்போ இங்க வந்து நீ என்னை கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா என்று அவ்வளவு நேரம் கோபமாக பேசியதைப் போன்று இல்லாமல் குழைவாக கேட்டாள் சஞ்சனா. டென் மினிட்ஸ்ல நான் அங்க இருப்பேன், நீ ரெடியாயிரு என்று கூறிவிட்டு அவன் பெட்டிலிருந்து எழும்ப, யாரு சார் இந்த டைம்ல ஃபோன் பண்ணது என்று தூக்க கலக்கத்தோடு கேட்டாள் யாஷிகா. ஸ்வீட்டி என்று அவன் ஒற்றை வார்த்தையில் கூற, ஸ்வீட்டியா, அது யாரு என்றாள் யாஷிகா. என் அத்தை பொண்ணு. அவ எதுக்கு இந்த டைம்ல கால் பண்ணியிருக்கா? இங்க பாரு யாஷிகா, ஆல்ரெடி அந்த அக்ரிமெண்ட்ல போட்டிருந்தது தான் நான் இப்பவும் சொல்றேன். என் குடும்பத்தை பத்தி நீ எந்த ஒரு கேள்வியும் கேட்க கூடாதுன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். நீ திரும்ப திரும்ப அதே தான் பண்ற. ஸ்வீட்டி என் அத்தை பொண்ணு, அவ இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்கா. அதனால இப்போ நான் போய் அவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறேன் என்று அவளிடம் தகவலாக கூறிவிட்டு வில்லங்கத்தை தானாக தேடி சென்றான் ரக்ஷித்.